ശീലം <kung government> ஆறாம் பாசுரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் பார்க்க வேண்டும் இந்த ஆறாம் பாசுரம் பாசுரம் தொடங்கி வரை தன்னுடைய தோழிமார்களை அழைத்து செல்ல வேண்டும் என்பது ஆண்டாளுடைய ஆசை அதற்கு தக்கவாறு ஆறாவது பாசுரத்தில் ஆண்டாள் சில லட்சணங்கள் சொல்றார் அதாவது தோழிகளை அழைக்கணும்னா விடியர் காரத்தால் போய் அவளை எழுதுக்குங்கோ அப்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண் என்னெல்லாம் கார்த்தால ஆயிருக்கு கார்த்தால ஆயிடுதாங்கிறதுக்கு லட்சணம் கேட்போம் அப்ப ஆண்டாள் சொல்லிண்டே வரணும் பதில் அப்பதான் சிலம்பினான் அப்படிங்கிற ஆண்டாள் இப்போ புல் என்பது பறவையை தெரிவிக்கும் பறவைன்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடிய விஷயங்கள் என்ன நீ சொல்லு விஷ்ணு வெரி குட் பேர் வேதத்துக்கு ஒரு ஒரு எடுத்துக்காட்டு வேதத்துக்காக வேதத்தின் சார்பாக வேதத்தின் எடுத்து ஆண்டாள் கிடைய உனக்கு என்ன போய் ஈகிள்னா என்ன நம்ம கருடன் கருடன்னா பெருமாளுக்கு என்னவா இருக்க வாகனமா இருக்க வெரி குட் உனக்கு என்ன பறவை அந்த அந்த பறவைகளை கொண்டது ஞாபகம்

ஆனா அந்த குருவியிலேயே பல வகைகள் உண்டு அதெல்லாம் கூடு கட்டும் போது குக்குனாங்குருவின்னு ஒரு குருவி அது எப்படி அவ்வளவு அழகா கூடு கட்டுறதுன்னே தெரியாது சின்னதா இருக்கு ஆனா இவ்வளவு கீர்த்தி பெருசா என்ன பறவை காக்கா நான் உனக்கு உடனே என்ன ஞாபகத்துக்குறோம் கிருஷ்ணன் ஞாபகத்துக்குறோம் கருநிறம் வெறி அப்படின்னா ஆண்டாள் வந்து பறவைய எடுத்துக்காட்டா வச்சுன்னு சொல்றா அதனால என்ன சொல்றா புள்ளும் சிலம்பின புள்ளின் அந்த துவனி கேட்டு பாரு சிலம்பின கான் கோயில் புல் அறையன் அறையன் அரசன் அர்த்தம் புல் அறையன் புட்களுக்கு அந்த பட்சிகளுக்கு அரசனா இருக்கக்கூடிய வேதாத்மா மிககேஸ்வரோ யவனிகா மாயா ஜெகன் மோகினி இது எந்த யாரோட ஸ்லோகம் இது ஆளவந்தாரு சத்துஸ்லோகி வேதாத்மா மிககேஸ்வரா வேதாத்மாவாய் வெகேஸ்வரனாய் பன்னகனாய் தார்க்னாய் கொண்டாடப்படக்கூடிய கருடன் அதனால இந்த கோயிலில் பேரரவம் கேட்டிலையோ பெருமாள் வரக்கூடிய சங்கநாதம் உன் காதில் விழவில்லையா அப்படின்னு கேட்கிறார் இப்போ வெள்ளை விழிசங்கு ஏன்னு இருக்கக்கூடிய சங்கின் துவனி கேட்கவில்லையோ உங்க சங்க சங்கு வாசிப்பேல நீ உங்க எப்போ ஒரு தடவை எப்போ வாசிச்சோம் கோயில் இருக்கும்போது ஆர்ட்ல வாசிப்பாசிப்பா ஆனா தமிழர்களுக்கு ஒரு பண்பாடு இருந்தது கோவில்கள் சங்கநாதம் சேமிப்பது பெங்கால் போனேன்னா வீட்டிலேயே சங்கநாதம் இருக்கும் அதனால இந்த இடத்துல சொல்ற வெள்ளை வெளி சங்கின் பேர் அரவம் அதுலேருந்து வரக்கூடிய துவனி உன் காதல விழலியா அப்படின்னு கேட்கிறார் அப்புறம் இப்ப வந்து அந்த பெண்மணியை பார்த்து சொல்ற பாரதி கார்த்தால ஆயிடுது பேர்ட்ஸ் எல்லாம் சத்தம் போடுறது அப்புறம் வந்து இந்த பெருமாள் கோவில்ல இருந்து சங்கர்நாதம் கேட்கறது எந்த கோவில் பெருமாள் கோவில் பெருமாள் கோவில் உனக்கு எப்படி தெரியும் இல்ல பெருமாள் கோவில் எப்படி தெரியும் வெரி குட் கோயில்னு சொல்றான் கருடன் இருக்கக்கூடிய கோவில் ஏன்னா ஒரு கோவில் எடுத்துட்டேன்னா அந்த மதில்ல நாலு ஓரத்திலையும் கரு்பன் இருப்பாரு சன்னதி கருடன்னு இருப்பார் பெருமாள் எதிர்க்க எழுதியிருக்கக்கூடிய கருடன் அதனால இந்த எடுத்து சொல்றா புள்ளரையன் கோயிலில் வெள்ளை வழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ இதெல்லாம் அந்த உள்ள இருக்கக்கூடிய பெண்மணிக்கு சொல்றா அடையாளமா இல்ல ஆயிரத்தி நீ நாழி அப்படின்னு சொல்றா அப்ப அந்த உள்ள இருக்கக்கூடிய பெண்மணி கேட்போம் இல்லையா சரி நீ எழுப்பறியே நம்ம என்ன பண்ண போறோம் என்ன பண்ண போறா பெருமாள் நாமத்தை பாட போறா அந்த எந்த பெருமாள் பெருமாள்னா யாருங்க கிருஷ்ணர் கிருஷ்ணர் வந்து சிறு வயதில் செய்த லீலா சேஷ்டிதங்களை பண்ணணும் ஏன்னா அவர் லீலா சேஷ்டிதம் பண்ணியிருக்காரு ஆச்சரியமா பண்ணியிருக்காருங்கிறது போன பாசுரத்துல பார்த்தோம் மாயனை அப்படிங்கிற பாசுரத்துல பார்த்தோம் அப்படி என்ன மாய காரியம் பண்ணிவிட்டார்னா அண்டாள் சொல்றா பேய் முலை நஞ்சு உண்டு கண்டனை வதம் செய்ய வேண்டும் என்பதற்காக தன்னுடைய முலையில் விடத்தை கொண்டு ஒரு பெண்மணி வந்தாள் அவள் பேர் பூத்தனா பாலதாதினி அந்த பூத்தனாவே வந்திருக்கா அந்த பேய் முலையோடு வந்த பூத்தனையின் பாலை உண்டு அவளையும் நற்கதிக்கு ஏத்தினார் என் அப்படிங்கறதால அப்படிங்கறது முலை நஞ்சு உண்டு சரி இப்போ கிருஷ்ணர் பூதனாவ கொன்னத்துக்கும் ராமர் தாட்டக்காக கொன்னத்துக்கும் என்ன சாமியம் ஒரு ஸ்திரியர் அப்படின்னா பெண்களை நாம் மதிக்க வேண்டும் ராமரும் கிருஷ்ணரும் ஏன் மதிக்கலன்னு கேட்டா மதிக்காம இல்லை ஒரு பெண்ணுக்கு இருக்க வேண்டிய கருணை அவர்கிட்ட ஒரு தாய் ஒரு தங்கை அக்கான்னு அதுக்குன்னு ஒரு கருணை இதெல்லாம் பெண்மையை இழந்து விட்டார்கள் பதம் செய்தார் பெய்முலை முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி அதனால கள்ளச்சகடம் கள்ளச்சகடம் சொன்னது சகடாசுரனுடைய இயற்பெயர் என்ன உட்கச்ச அந்த உத்கஜனாய் வந்த சகடத்தை கள்ளச்சகடம் கலக்கழிய கால் ஓச்சி காலால எட்டி விட்டு எரிந்த அடுத்தது வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்தினை வித்து இவர் இவர் தான் காரணம் வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்து எப்ப படுத்துட்டார் வெள்ளத்தரவில் எந்த வெள்ளம் செம்மரம்பாக்கம் திறந்து விட்ட போதா

இல்லையா ஆதிசேஷன் விழுப்பு பெருமாள் கருப்பு அதனால இந்த இடத்துல சொல்றாரு வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த மித்தினை அதனால அந்த ஆதிசேஷன் மீது சைனித்துக் கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமாள் இப்ப நல்ல யூஸ் பாருங்க ஆர்மிக்கு ஒரு புல்லரையன் அப்படின்னா கருடனை சொல்லியாச்சு வெள்ளைத்தரவுன்னா ஆதிசேஷனை சொல்லியாச்சு கருடனும் ஆதிசேஷனும் யாரு நித்ய சூரிகள் அனந்தன் கருடன் விஸ்வத் சேனன் கொண்ட அப்பெயர் பட்ட வெள்ளத்தரவில் எம்பெருமான் முனிவர்களும் யோகிகளும் உள்ளத்து கொண்டு முனிவர்கள் முனிவர்கள் முனி என்ன மனதீலகா முனி மனசளவுல பெருமாள நினைச்சுண்டே இருக்கக்கூடியவர்கள் முனிவர்கள் ஸ்ரீமத் ராமாயணத்தின் முதல் ஸ்லோகன் தபஸ்வாத்தியாய நிரதம் தபஸ்வி வாத்விதாந்த நாரதம் கல்ப பிரச்ச வால்மீக முனி புங்கவம் முனிவர்களின் இருக்கக்கூடிய அதனால அந்த முனி மனநசீலகா முனி பெருமாளையே மனசுல நினைச்சிண்டுப்பா அவ ஒரு இடத்துல அப்படியே தியானத்திலேயே இருப்பா இன்னொன்னு உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகள் யோகினா யாரு சார் உத்தர் பிரதேசில இருக்கார் சார் யோகி யார் யோகி யோகாபியாசம் செய்யக்கூடியவர்கள் யோகிகள் அஷ்டாங்க யோகத்தில் ஈடுபட்டவர்கள் யோகிகளும் சரி பெருமாளையே யோகிகளும் முனிவர்களும் மனசுலேயே பெருமாள் தாத்தான நீங்க எழுந்துக்கும் போது எப்படி எழுந்துப்பேன் ரோஷன் எப்படி எழுதிப்பேன் அப்படிதான் ஏ சும்மா நான் கேமரா வச்சிருப்பேன் உங்க வீட்டுல சும்மா நான் உபன்யாசத்து கேட்கிறேன்னு சொல்லக்கூடாது ஏ நீ அந்த இங்கிலீஷ் ஹரிய சொல்றியா ஹரி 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 ஆ நீ பெருமாளியே நச்செண்டு கிட்டத்தட்ட நீ வந்து பதிமூணாவது ஆழ்வார ஐபோ புலகு ஆ நம்ம இவர் என்ன சுவாமி சர்வேஷ் நீ எப்படி காட்டால் எழுந்துப்ப தூக்க கலத்தத்தோடு எழுந்துப்போம் சார் நீ என்ன சா சாதாரணமாக எப்படி எழுந்துப்படுத்து நடு அது புரியுது சாதாரணமாக என்ன வருத்தத்தோடு எழுந்து போய சந்தோஷமாக விடிந்து விட்டது நான் புஷ்டத்தை பறிப்பூர் சமர்ப்பி ஆ எந்த எக்ஸ்பிரெஷன் அப்படியே செல்ல மாதிரி அப்படியே எழுந்து உட்காந்து அப்படியே காஃபின்னு உட்காந்துருப்பியா அப்படியே கையில கூப்பின கையோட அமையோ நீ என்ன பண்ணுவாங்க துக்கத்தோட ஒரு மணி நேரம் கழிச்சு தான் எழுதுவ காண்டாள் எப்படி எழுந்துக்கணும்னு சொல்றா தெரியுமா விஷ்ணு மெல்ல எழுந்து எழுந்துக்கும் போது ஸ்லோவா எழுந்து போணுமா ஏன் ஸ்லோவாக இழுந்து தெரியாதா ஆ நீ சரி என்னமா ரெண்டா கண்ணா பேரம் உள்ள ஹரி இருக்காரு இல்லையா ரொம்ப வேகமா அவருக்கு ஒரே ஆட்டம் கம்பார்ட்மெண்ட் ஆடுற மாதிரி ஆடுவான் மெல்ல எழுந்து ஆண்டாளுடைய அந்த வர்ணனை ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்து அந்த உள்ளத்தில் புகுந்து அது குளிர வேண்டும் அது அப்படியே சந்தோஷமா இருக்கும் ஏன்னா அந்த ஹரி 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 ஹரினு காத்தால எவ்வளவு தடவை ஹரி சொல்லலாம் சரி இப்ப நம்ம ஹரி சொல்லிடலாம் பாருங்க ஹரி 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 இப்ப இது நம்ம வேகமா சொல்லலாம் இங்கிலீஷ்ல கூடிய ஹரியும் நம்ம கொண்டாடணும் ஹரிய ஹரியா சொல்லிடலாமா ஹரி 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 ஏழு செகண்ட்ல ஆயிடுது அப்படின்னா காட்டால எழுந்துக்கும் போது ஹரி என்ற பேரரவம் அசங்காம எழுந்துக்கணும் உள்ளம் புகுந்து குளிர்ந்து உள்ளுக்குள்ள ஏசி போட்ட மாதிரி இருக்கும் அப்படி திரு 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 இருக்குமா பெருமாள் நினைச்சுடா அதற்காக என்னோட ஃப்ரெண்டே நீ எழுந்துக்க மாட்டியான ஆண்டாள் காலங்கார்த்தால இது எத்தனாவது பாசுரத்தை கேட்கிறோம் ஆறாவது பாசுரத்தில் ஆண்டாள் பாகவதோத்தம ஸ்திரீயாக இருக்கக்கூடியதன் தோழியை பார்த்து எழுண்டு கோ பெண்ணே என்று பல பல லಕ್ಷಣங்களை காட்டி குறுகின்றால் ஏழாம் பாசுரத்தில் என்ன என்பதன நாளை தினம் பார்ப்போம். Dear Astikarida I'm happy to be authoring a two part book on the Ramayana in English. The first part is slated for release in the year 2024. The book aims to recreate and retell the Ramayana of Valmiki conforming to the ancient commentaries. and other allied literature. To receive notifications of the book release, kindly register with www.deshikadaya.org slash books. Namaskaram. Namaskaram Mastikas. I am tentatively scheduled to travel to Abu Dhabi and Dubai in the mid-February to seven cities in the countries of Australia and New Zealand, namely Adelaide, Perth, Brisbane, Sydney, Melbourne, Auckland, and Wellington, between the 25th of February and the 25th of March. I'm scheduled to travel to Singapore either in the month of April or January. And later, I'll be rendering discourses in New Jersey, Boston, Maryland, Pittsburgh. And then in St. Louis and Indianapolis in the month of July. I'm sure you would love to share this message with your friends and relatives.